உடல் சம்பந்தப்பட்டதோடு இருக்கும். ஆனால் இது அறிவு சம்பந்தப்பட்டதோடு இருக்குது. அதன் மூலமாக வந்து நம்ம இன்னும் கூட பல விஷயங்களை இந்த உலகத்திலே வந்து பல புத்தகங்களை, பல ரீதியான புத்தகங்களை படிப்பதன் மூலமாக எனக்கு இதுவும் தெரியும் அதுவும் தெரியும் என்கின்ற சொல்லுகின்ற தன்னம்பிக்கை வந்து மனிதனுக்கு வந்து விடுகிறது. அந்த தன்னம்பிக்கையை கொடுப்பது வந்து புத்தகங்கள் தான். ஆக அந்த புத்தகங்களை நாம் தொடர்ந்து வாசிப்பதற்கு நம்ம பிள்ளைகளை எல்லாம் பயிற்றுவிக்க வேண்டும். இன்னைக்கு அது ரொம்ப பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு கடினமான விஷயமா தான் இருக்கின்றது. என்னுடைய வீட்டிலே கூட பார்த்தா கூட என்னுடைய மகன் கூட இருக்கான். அவன் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வேலை செய்கிறான். ஆனால் தமிழ் மீது அதிக பற்றும் ஆர்வமும் உடையவன் தான். ஆனாலும் புத்தகம் வாசிப்பு குறைவாக இருக்கிறது. அதை நான் அடிக்கடி அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன், அதை பத்தி பேசுவேன். நான் தமிழ் மீது ஆர்வம் இருக்கின்றது, அதன் மீது வந்து ஒரு பிடிப்பு இருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த டெக்னாலஜி குறிப்பா நம்ம கிட்ட வந்து ஒண்ணு சேர்ந்துருக்குது. இதே தான் நன்மை, இதே தான் தீமை, எல்லாமே அதுதான். அதுல கூட பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளோ இல்ல வந்து இளைஞர்களோ பாத்தீங்கன்னா அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் இப்படித்தான் போயிட்டு இருக்கு. அதுல கூட வாசிப்பு இல்லை. நீங்க இதுல கூட நம்ம வாசிப்பு உண்டு, அதை கூட செய்ய முடியும். ஆனா அதை கூட செய்வதற்கு இன்றைக்கு இந்த தலைமுறை வந்து தயாராக இல்லை. அவர்களை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய ஒவ்வொருவரின் கையிலே இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய எதிர்காலம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கால இளைஞர்கள் தான் இந்த நாட்டினுடைய தலைவர்கள் சொல்லுகின்றோம். அந்த எதிர்காலம் உள்ளவர்கள், எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய சக்தியை நாம் ஒருமித்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களை பலதரப்பட்ட அறிவுள்ள பல புத்தகங்களை அவர்கள் உட்கொண்டு கருக்கொண்டு அதன் மூலமாக வெளியே வந்து இந்த சமூகத்தில் நிற்கும் போதுதான் அந்த உயர்வை நாம் பெற முடியும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக இந்த ஒரு அருமையான நிகழ்வு எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியோடு தான் நான் வந்தேன். ஏன்னா எத்தனையோ மேடைகளிலே பேசுகின்றோம், ஆனாலும் இந்த மேடையிலே பேசுவது என்பது ஒரு நிச்சயமாகவே ஒரு மகிழ்வுக்குரிய காரியம். ஏன்னா வந்து இதெல்லாம் நம்மளோட ஒரு வாசிப்பாளனாக ஒருவேளை நான் வந்து 11வது 12வது படிக்கும் பொழுதே வந்து நான் ஒரு கையெழுத்து பத்திரிகையை கூட நான் நடத்தியவன், கல்லூரியில் வரைக்கும் நடத்தியவன் தான் நான். மின்னல் என்கின்ற பெயரிலே கவிதைகளையும் பல முற்போக்கு கருத்துக்களை எழுதியவன் தான். அதுக்கப்புறம் வந்து துறை ரீதியாக நாங்கள் செலக்ட் ஆகி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையில் வந்து உழுத பிறகு வாசிப்பு மட்டும்தான் செய்ய முடிஞ்சதே தவிர எழுத முடியல, எழுதுறதுக்கு நேரம் இல்லை, அப்படி ஆயிடுச்சு. ஆனாலும் வாசிப்பை விடுவதில்லை.
இப்போ கூட போற வீட்டுக்கு போறேன், சாப்பிட்றேன்னா சாப்பிடும்போது ஏதாவது ஒரு புத்தகம் அல்லது அது ஒரு சின்ன பேப்பராக இருந்தாலும் படித்துக் கொண்டே தான் சாப்பிடுறதுன்னு ஆகிப்போச்சு எனக்கு. இந்த வியாதி எப்படி ஆகிப்போச்சுன்னா, சில சமயம் நான் சென்னைக்கு ஹோட்டலுக்கு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா எதனா ஒரு புத்தகத்தை தூக்கின்னு போயிட்டு போய் வைப்பேன். அப்புறம் என்னுடைய மனைவி தான் திட்டினாங்க, வேணாங்க இது ரொம்ப ஒரு மாதிரியா நினைச்சிருவானுங்க, வேண்டான்னு சொல்லி அதை நிறுத்திட்டாங்க. ஸோ எப்பவுமே அதை அந்த புத்தகங்களை சுமந்து கொண்டு, அந்த நினைவுகளை சுமந்து கொண்டு அது வந்து நமக்கு உண்மையிலே அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த அதே தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து திருப்பத்தூர் நகரத்திலிருந்து வந்திருக்கிறதுனால திருப்பத்தூரிலே வந்து கடந்த 2022ஆம் ஆண்டிலே வந்து ஒரு இலக்கிய திருவிழா, புத்தக திருவிழாவுடன் இணைந்த இலக்கிய திருவிழாவை நாங்கள் நடத்தினோம்.
மாதிரி தெரியுது. நம்ம வெளியில வெளியில எப்ப இப்ப ரொம்ப பேசுறாரு.
அப்போ வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சியராக அமர் குஷ்வாகா அவர்கள் இருந்தார்கள்.
இல்ல இந்த
அவர் வந்து ஒரு எழுத்தாளர், கவிஞர்.
ஹெல்மெட் இளவரசர் சபரிக்கு பொண்ணு கொடுக்குற வரைக்கும் அண்ணாரு பேட்டி அவர் பேச்சாளர் தான் சந்திரசேகரா.
அவர் வந்த உடனே இந்த நம்ம அரசுல வந்து நிதியுதவி கொடுக்கறதுக்கு முந்தின வருஷம், ஏன்னா திருப்பத்தூர் மாவட்டம் துவக்கப்பட்ட பின்பு நடந்த முதல் சம்பவம்.
அவர் மூஞ்சி மாதிரியே தெரியுது, அவர் தம்பி மாதிரியே தெரியுது. அவர் அங்கே
அதிலே வந்து அவர் வந்து எழுத்தாளர் அப்படின்ன உடனே நாங்கெல்லாம் ஒரு டீம் வந்து அவரோட குழுவாக இணைந்து முனைவர் பார்த்திபராஜா, அப்புறம் வந்து பரிதி பதிப்பகத்தினுடைய இளம் பரிதி, நாங்கள் நால்வர் சேர்ந்து ஒரு நால்வர் அணியாக அது ஒரு பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி மிக கடுமையாக உழைத்து அந்த ஒரு ஜெய்ப்பூர் இலக்கிய திருவிழாவை போன்ற ஒரு மாடல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கிய திருவிழாவை இந்த புத்தக கண்காட்சியோடு இணைந்து நடத்தினோம்.
அவர் இறந்துட்டார். எல்லா நிகழ்ச்சியும் பேச போறாரு.
அதெல்லாம் எனக்கு வந்து இன்றைக்கு காலையிலிருந்து எனக்கு நினைவலையிலே வந்தது. அந்த புத்தக திருவிழாவை நடத்தும் போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன அப்படிங்கிறத 100க்கு 100% உணர்ந்தவன் நான். அதிலே ஏனென்று சொன்னால் அந்த ஒரு மாத காலம் வந்து நான் வந்து அரசு பணியை விட்டுட்டு ஃபுல்லா ஃபீல்டில் தான் இருந்தேன். நான் அதுல ஒவ்வொன்றையும் ஸ்டால்ல இருந்து நிர்மாணிக்கிறது இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு ஆட்சியர் முழு அதிகாரம் கொடுத்திருந்தார்கள். அந்த அளவிலே அந்த ஒரு புத்தக திருவிழாவை இலக்கிய திருவிழாவோடு சேர்ந்து நடத்திய அந்த நினைவுகளோடு இந்த தகடூர் புத்தக பேரவை என்ன சொன்னா இப்ப சொன்னாங்க பாருங்க, அது மாதிரி அரசு சொல்வதற்கு முன்னமே வந்து இந்த தகடூர்ல இந்த தருமபுரியில மிக சிறப்பான ஒரு புத்தக திருவிழாக்கள் நடைபெற்று வருவது நிச்சயமாகவே பெருமைக்குரியது, வாழ்த்துதற்குரியது என்பதை தெரிவித்துக் கொண்டு இதுகாரும் என்னுடைய உரையை பொறுமையாக கேட்ட உங்கள் யாவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இடம் அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.